Hi hello guys, welcome to Abii Zone. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா டிடிஎஃப் டாஸ்க்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். டிடிஎஃப் டாஸ்க்கில் ஃபஸ்ட் டாஸ்க்கில் யார் வின் பண்ணா, எவ்வளோ நேரம் நின்னாங்க, அண்ட் பார்த்தீங்கன்னா யார் யாருக்கு எத்தனை பாயிண்ட்ஸு, அப்புறம் டிடிஎஃப் செகண்ட் டாஸ்க் என்ன, அதில் யார் வின் பண்ணா, அப்புறம் டிடிஎஃப் தேர்ட் டாஸ்க் என்ன, அதில் யார் வின் பண்ணா, அதெல்லாம் மொத்தமாக பார்த்தலாம். அது மட்டும் இல்லை, அன்அஃபிஷியல் ஓட்டிங் யார் யார் லீடிங்கில் இருக்கா, யார் யார் கம்மியாக இருக்கா, அதையும் எல்லாத்தையும் மொத்தமாக பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ள. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோ நிறைய பேர் பார்க்குறீங்க, லைக் பண்ண மாட்டீங்க, லைக் பண்ணுங்க, ஒரு பத்து பேருக்கு போய் சேரும். இந்த டிடிஎஃப் யார் வின் பண்ணலாம் நல்லாயிருக்கும் கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோ நம்ம என்ன ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா டிடிஎஃப் டாஸ்க்கை பற்றி தான் பார்க்கணும். டிடிஎஃப் டாஸ்க் ஒன். இந்த டிடிஎஃப் டாஸ்க் ஒன் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கம்பம் மாரி நட்டு வச்சிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா கீழே ஒரு கட்டை இருக்கும், மேலே ஒரு கட்டை இருக்கும். கீழே இருக்க கட்டையில கால் வச்சுக்கணும், மேலே இருக்க கட்டையில கையை பிடிச்சி. இதில் வந்து காலை தூக்குனாலும் அவுட்டு, கையை இறக்குனாலும் அவுட்டு. இந்த டாஸ்கோட பாயிண்ட்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா யார் இறங்குறாங்களோ அவங்க அவங்களுக்கு இது. இப்போ ஃபர்ஸ்ட்ல ஒருத்தவங்க கீழே இறங்கிறாங்கன்னா அவங்களுக்கு ஒன் பாயிண்ட், செகண்ட்ல இறங்கும் டூ பாயிண்ட், தேர்ட் அவங்களுக்கு த்ரீ பாயிண்ட், லாஸ்ட் வரவங்களுக்கு நைன் பாயிண்ட்ஸ். இதான் பாயிண்ட்ஸ். இதே மாதிரி தான் பாயிண்ட்ஸ் தருவாங்க. இந்த டாஸ்கோட ஜட்ஜ் யாருன்னு பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் தான். இது வரைக்கும் எத்தனையோ சீசன் நடந்திருக்கு தமிழில். அந்த சீசன்லனா டிடிஎஃப் டாஸ்க் வந்து யாராச்சும் ஒருத்தர் ஜட்ஜ் பண்ணுவாங்க. பட் இதில் அப்படி இல்லை. இதில் வந்து பிக் பாஸே ஜட்ஜ் பண்ணுறாரு. ஏன்னா உள்ள இருக்க ஆட்கள் அப்படி, அதனால பிக் பாஸே ஜட்ஜ் பண்ணுறாரு. இதில் இதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லா தான் விளாண்டாங்க. இல்லை யார் ஃபஸ்ட்டு கீழே இறங்குறாங்க பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா இறங்குறாங்க. ஒரு பதினெட்டு நிமிஷம் நின்றுருக்காங்க, கீழே இறங்கிட்டாங்க. அவங்களுக்கு ஒன் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. அவங்களும் சாதாரணமாக இல்லை, பதினெட்டு நிமிஷம் நின்றுருக்காங்க. அவங்களுக்கு கை வலி வந்ததுனால இறங்கிட்டாங்க. செகண்ட் யார் இறங்குனாங்க பார்த்தீங்கன்னா விக்ரம். நாற்பத்தி நாலு நிமிஷம் நின்று கீழே இறங்கியிருக்காரு. அவருக்கு டூ பாயிண்ட்ஸ். அவராலையும் முடியல, ரொம்ப நேரமாக நின்றுட்டு இருந்தார். ரொம்ப நேரமாக அவரும் எவ்வளோ ட்ரை பண்ணாரு, முடியல, கீழே இறங்கிட்டாரு. அவருக்கு டூ பாயிண்ட்ஸ். அண்ட் தேர்டு வந்து வினோத். வினோத் வந்து ஃபார்ட்டி செவன் மினிட்ஸில் இறங்கியிருக்காரு. அவருக்கு வந்து த்ரீ பாயிண்ட்ஸ். இவர் பார்த்தீங்கன்னா நல்ல வேளை பிக் பாஸை ஜட்ஜாக இருந்தார். ஏன்னு பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் சொல்லி அவர் கேட்கவே இல்லை. நீங்கள் கையை எடுத்துட்டீங்கன்னு சொல்லி அவர் கேட்காம நான் கையை எடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ்டே போட்டிக்கு போகிறாரு. இப்போ கீழே உட்காந்து புலம்பிட்டு தான் இருக்காரு. ஓகே, நெக்ஸ்ட் டாஸ்க்ல என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். ஃபோர்த்து வந்து பார்த்தீங்கன்னா சபரி இறங்கிருக்காங்க. சபரி வந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸ்ல கீழே இறங்கியிருக்காரு. சபரிக்கு ஃபோர் பாயிண்ட்ஸ். இதில் பார்த்தீங்கன்னா சபரி வந்து அவர் கையை எடுத்தது கூட நின்று இருந்தாரு. அப்போ பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் சொன்னது உடனே உடனே இறங்கி வந்துட்டாரு. இப்போ சபரிக்கு ஃபோர் பாயிண்ட்ஸ். அடுத்தது பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வந்து பாரு நீங்கள் கையை எடுத்தீங்க எடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் பாரு இறக்குறாங்க. இப்போ பாரு எவ்வளோ நிமிஷம் நின்றுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரம் முப்பது நிமிஷம் நின்றுருக்காங்க. இவங்களுக்கு பாயிண்ட்ஸ் ஃபைவ் பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. எல்லாரும் நல்லா இப்போ ப்ளே பண்ணாங்கன்னு சொல்லணும். ஏன்னா இவங்களும் திவ்யா மட்டும்தான் செப்பல் போடாமல் நின்றுட்டு இருந்தாங்க. செப்பல் ஷூ ரெண்டுமே போடாமல் நின்றுட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ பாரு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த்தாக கீழே இறங்கியிருக்காங்க. அதனால அவங்களுக்கு ஃபைவ் பாயிண்ட்ஸ். அப்புறம் பார்த்தீங்கன்னா திவ்யா இறங்குறாங்க. திவ்யா வந்து அவங்களே தான் இறங்குனாங்க. நான் இங்கே எவ்வளோ நேரம் நின்னதே பெருசுன்னு சொல்லிட்டு அவங்கள தான் இறங்குனாங்க. அவங்க எவ்வளோ நேரம் நின்றுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா two hours fifty six minutes நின்றுருக்காங்க. ஸோ அவங்களுக்கு இப்போ சிக்ஸ் பாயிண்ட்ஸ். அப்புறம் யார் இறங்குறாங்க பார்த்தீங்கன்னா கமருதீன் இறங்குறாரு. கமருதீனால சுத்தமாக முடியலன்னு தான் சொல்லணும். ஏன்னா ஃபோர் ஹவர்ஸ் நின்றுருக்காரு. அப்புறம் அவர் இறங்கிட்டாரு. ஏன்னா இதில் நடுவில் சோசியல் மீடியா கொஞ்சம் வந்துட்டு இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா அவர் நடுவில் கை எடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு இருக்கு. அவங்க எடுத்தாரு, அவங்க ஏன் அவங்க கேட்கலன்னு தெரில. பட் அவர் இறங்கிட்டார். ஃபோர் ஹவர்ஸ் நின்றுருக்காரு. இப்போ எல்லாத்தையும் ஆச்சரியப்படுற அளவுக்கு ரெண்டு பேர் நின்றுருக்காங்க. அது யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுபிக்ஷாவும் அரோராவும் தான். இவங்க ரெண்டு பேரும் சிக்ஸ் ஹவர்ஸாக நின்றுட்டு இருக்காங்க. இதில் நடுவில் வந்து பிக் பாஸ் வந்து மோட்டிவேஷன் சாங்னா போட்டார். ஏன்னா இவங்க ஃபுல்லாக அது இல்லாமல் அவங்க சும்மா நான் நிற்கல, கொஞ்சம் கொஞ்சம் பாட்டு பாடுறது என்டர்டைன்மெண்ட் பண்ணுறதுன்ட்டு எல்லாம் பண்ணிக்கிட்டு தான் இருந்தாங்க. அப்போ அரோரா பாட்டு பாடுறப்ப தான் பிக் பாஸ் சொன்னார், நான் ஒரு பாட்டு பாட்டான்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பாட்டு போட்டு விட்டாங்க. விவேகம் படத்துலேருந்து ஒரு பாட்டை போட்டு விட்டாங்க. நல்ல மோட்டிவேஷன் தான் சொல்லணும். இப்போ அரோராவிலையும் முடியிலேருந்து இறங்கியிருக்காங்க. அரோரா இறங்கிட்டாங்க. இப்போ சுபிக்ஷா தான் வின்னு. இவங்க ரெண்டு பேரும் எவ்வளோ நிமிஷம் நின்றுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நிமிஷம் நல்லா ஹவர்ஸ், அதுவும் சிக்ஸ் ஹவர்ஸ் நின்றுருக்காங்க. சிக்ஸ் ப்ளஸ் ஹவர்ஸ் நின்றுருக்காங்க தான் சொல்லணும். இதில் வின் பண்ண சுபிக்ஷா தான். செகண்ட் வந்து அரோரா. இதில் எல்லாத்துக்கும் பாயிண்ட்ஸ் தெரிஞ்சிருக்கும். சாண்ட்ராக்கு ஒன் பாயிண்ட், விக்ரம்க்கு டூ பாயிண்ட், வினோத்துக்கு த்ரீ பாயிண்ட், சபரிக்கு ஃபோர் பாயிண்ட், பாருக்கு ஃபைவ் பாயிண்ட், திவ்யாக்கு சிக்ஸ் பாயிண்ட், கமருதீனுக்கு செவன் பாயிண்ட், அரோராக்கு எயிட் பாயிண்ட், சுபிக்ஷாக்கு நைன் பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ போர்டோட லீடிங்ல அவங்க தான் இருக்காங்க. ஆனால் இப்போ மட்டும்தான் தேர்ட் டாஸ்கில் ரெண்டு பேர் செம்ம லீடிங்ல இருக்காங்க. இப்போ டாஸ்க் டூ என்னன்னு பார்த்தீங்கன்னா golden ball and black ball. இது எனக்கு தெரிஞ்சபடி இந்த பால் இந்த டாஸ்க்லாம் வரும், பட் இது வேற டாஸ்க்காக கூட இருக்கலாம். அது என்ன டாஸ்க்குன்னு பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பால்ல ஒரு பால் செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த செலக்ட் பண்ணிட்டு அந்த பாலை ஏதோ ஒரு டாஸ்க் வச்சு ஒரு குழிக்குள்ளே போடுற மாதிரி இருக்கலாம், இல்லை அந்த கலெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கலாம். இதே மாதிரி ஒரு டாஸ்க் இருக்கலாம். இந்த டாஸ்கில் வந்து யார் வின் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இதில் நிறைய பேர் போட்டியும் போடுறாங்க. அதுக்கு முன்னாடி இந்த டாஸ்க் ரொம்ப என்டர்டைன்மெண்ட்டாக இருக்குன்னு சொல்கிறாங்க, நல்லாவும் இருக்குன்னு சொல்கிறாங்க. இதில் யார் ஜெயிச்சிருக்காங்கன்னு பார்த்தா சாண்ட்ரா தான் ஜெயிச்சிருக்காங்க. செம்ம என்டர்டைன்மெண்ட்டாக கொண்டு போயிருக்காங்க, செம்மையாக இருக்குன்னு சொல்கிறாங்க. டாஸ்க்கு என்னன்னு பார்ப்போம். இந்த டாஸ்க்கில் யார் லாஸ்ட்டாக வந்திருக்காங்க பார்த்தீங்கன்னா சுபிக்ஷா தான். அவங்களுக்கு ஒன் பாயிண்ட் தான் கிடச்சிருக்கு. ஏன்னா ஃபர்ஸ்ட் டாஸ்க்லேயே இவங்க டயர்ட் ஆகிட்டாங்க போல, அதனால ரெண்டாவது டாஸ்க்கில் இவங்க லாஸ்ட்டாக வந்திருக்காங்க. நடுவில் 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 சில பேர் இறங்கி பாயிண்ட்ஸ்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்காங்க தான் சொல்லியிருக்காங்க. ஸோ டிடிஎஃபோட செகண்ட் டாஸ்க்கில் சாண்ட்ரா தான் வின் பண்ணியிருக்காங்க. அதுவும் இந்த கேம் நல்லாவும் இருக்குமா பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. ஓகே, இப்போ டிடிஎஃபோட தேர்ட் டாஸ்க் என்னன்னு பார்த்தீங்கன்னா பசில்ஸ் டாஸ்க். இந்த பசில்ஸ் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ரொட்டேட் பண்ணுற மாதிரி ஒரு சர்க்கிள் வச்சிருப்பாங்க. அந்த சர்க்கிள் நம்ம ரொட்டேட் பண்ணிட்டு போயிட்டு ஒரு இடத்துல வச்சு அந்த இடத்துல ஒரு வெளில ஒரு ஸ்க்ரீன் ஸ்க்ரீனில் ஒரு ஃபோட்டோ காமிச்சிருவாங்க. அந்த ஃபோட்டோவில் அந்த ஃபோட்டோ இருக்கிற அந்த பசில்ஸை சேர்க்கணும். அந்த டாஸ்க் நடந்திருக்கு. எல்லாமே நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்கன்னா அந்த சர்க்கிளை போய் சுற்றிட்டே போய் ஒரு இடத்துல வச்சு அந்த பசில்ஸோட கார்ட்ஸ்லாம் இருக்கும். அதை அப்படியே ஜாயின் பண்ணி ஜாயின் பண்ணி யார் எத்தனை நிமிஷத்துல சேர்க்குறாங்களோ, யார் கம்மியான நிமிஷத்துல சேர்க்குறாங்களோ அவங்களுக்கு அவங்க தான் டாஸ்கோட வின்னர். இந்த டாஸ்க்ல எல்லாமே அவங்க முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே அவங்க முடிஞ்ச அளவுக்கு அவங்களோட திறமையை காட்டியிருக்காங்க. ஆனால் அந்த டாஸ்கோட யார் வின்னர்னு பார்த்தீங்கன்னா அந்த டாஸ்க்ல யார் வின் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா விக்கல் விக்ரம் வின் பண்ணியிருக்காரு, நல்லா ப்ளே பண்ணியிருக்காருன்னு சொல்றாங்க. இந்த பசில்ஸ் வந்து ஒரு இடத்துல போய் நின்றுட்டு போய் சேர்க்குற மாதிரி இல்லை, அந்த சர்க்கிளை ரவுண்ட் அதை இது எடுத்துட்டு போயிட்டு ஒரு இடத்துல வச்சு அதில் இந்த பசில்ஸ்லாம் எடுத்து ஜாயின் பண்ணி சேர்க்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வந்து மலையாள பிக் பாஸ் வந்து அப்படியே காப்பி பண்ணியிருக்காங்க. இந்த சீசனில் டிடிஎஃப் டாஸ்க் ஃபுல்லாகவே மலையாள பிக் பாஸ் வந்து எடுப்பாங்க. ஏன்னா நம்ம நம்ம பிபி டீமோட கிரியேட்டிவ் டீமும் பிக் பிபி மலையாளத்தோட கிரியேட்டிவ் டீமும் ஒரே கிரியேட்டிவ் டீம் தான் சொல்கிறாங்க. பார்ப்போம். அதேமாதிரி தான் இப்போ நடந்த எல்லா டாஸ்க்குமே மலையாள பிக் பாஸ் வந்து எடுத்திருக்காங்க. இந்த மூணு டாஸ்க்குமே மலையாள பிக் பாஸ் வந்து எடுத்திருக்காங்க. இது வரைக்கும் மூணு டாஸ்க் நடந்திருக்கு. இந்த மூணு டாஸ்க்கில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் சுபிக்ஷா ஜெயிச்சிருக்காங்க, செகண்ட் வந்து சாண்ட்ரா ஜெயிச்சிருக்காங்க, தேர்ட் வந்து விக்கல்ஸ் விக்ரம். இதில் ஃபஸ்ட்டு ஜெயிச்சாங்க, செகண்ட் ஜெயிச்சவங்க, தேர்ட் ஜெயிச்சவங்களை விட பாயிண்ட்ஸ் தான் பேசுறதில்ல. இதில் இப்போது ஃபஸ்ட் ஒரு ரெண்டு பேர் பாயிண்ட்ஸ் லீடிங்கில் இருக்காங்க. அந்த லீடிங்கில் யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா விக்கல்ஸ் விக்ரம், சபரி, இவங்க ரெண்டு பேர் தான் பாயிண்ட்ஸ் அதிகமாக இருக்காங்க. அப்புறம் மற்றபடி எல்லாம் கம்மியாக இருக்கும். யார் லாஸ்ட் பாயிண்ட்ஸில் இருக்காங்க பார்த்தீங்கன்னா சுபிக்ஷா இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் டாஸ்கில் ஒரு நைன் பாயிண்ட்ஸ் எடுத்தது தானா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாயிண்ட்ஸை எடுக்கலன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட், லெவன் பாயிண்ட்ஸ் தான் அவர் எடுத்திருக்காங்களா. ஓகே, இது தேர்ட் டாஸ்க் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மிக பெரிய மாற்றம் ஒன்று நடந்திருக்கு. ரெண்டு பேரும் ஃபர்ஸ்ட் அது போட்டி போட்டிருக்காங்க. ஓகே, இப்போ அந்த ஆர்டர்ஸை பார்த்துடலாம். அந்த ஆர்டர்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா டிடிஎஃப் லீடர் போர்டில் அந்த தேர்ட் டாஸ்க் முடிஞ்சதுக்கப்புறம் ஆர்டர் என்னன்னு பார்த்தீங்கன்னா பாயிண்ட்ஸ் தெரியல, பாயிண்ட்ஸ் வந்து ஈவினிங் அப்டேட். ஓகே, அந்த ஆர்டர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பிளேஸில் வந்து விக்ரம் அண்ட் சபரி இருக்காங்க. ரெண்டு பேருமே ஒரே பாயிண்ட்ல இருக்காங்களாம். அது எவ்வளோனா பாயிண்ட் என்ன பாயிண்ட் ஒன்றும் தெரியல, ரெண்டு பேரும் ஒரே பாயிண்ட்ல இருக்காங்களாம். அப்புறம் second Kamaruddin, third Aurora, fourth Paru, fifth Vinod, sixth Divya, seventh Sandra, eighth Subiksha, இவங்க தான் இருக்காங்க. இங்க என்னடா சுபிக்ஷா தான் ஃபர்ஸ்ட் ஜெயிச்சாங்க நீங்க கேட்டீங்கன்னா, ஜெயிச்சாங்க, ஃபர்ஸ்ட் ஜெயிச்சாங்க. அதுக்கப்புறம் தொடர்ந்து ரெண்டு டாஸ்க்லயும் வந்த உடனே அவுட் ஆயிட்டு வெளில போயிருக்காங்க. சாண்ட்ரா சாண்ட்ரா வந்து செகண்ட் டாஸ்க்ல ஜெயிச்சாங்க, டிடிஎஃப் செகண்ட் டாஸ்க்ல ஜெயிச்சாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு டாஸ்க்லையும் கொஞ்சம் குறைஞ்சிட்டாங்க போல. ஸோ இவங்க ரெண்டு பேர் லாஸ்ட்ல இருக்காங்க. அண்ட் ஃபர்ஸ்ட் பெஸ்ட்ல ரெண்டு பேர் இருக்காங்க, விக்ரம் அண்ட் சபரி, இவங்க தான் ரெண்டு பேர் இருக்காங்க. யாருக்கு டிடிஎஃப் போகுதுன்னு தெரியல, பார்ப்போம் என்ன நடக்குது. மற்றபடி பார்த்தீங்கன்னா யாரே எத்தனை பாயிண்ட் இன்னும் வரல. நாளைக்கு டாஸ்க் முடிஞ்சோடனே நான் அப்டேட் பண்றேன். இந்த அளவுக்கு தான் உங்களுக்கு அப்டேட் வந்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா செகண்ட் டாஸ்க்கும் சரி, தேர்ட் டாஸ்க்கும் சரி, இந்த ஃபர்ஸ்ட் டாஸ்க்கும் சரி, எல்லாமே மலையாள பிக் பாஸ் தான் எடுத்திருக்காங்க. இதில் இந்த கோல்டன் டாஸ்க், அந்த golden bla golden ball and black ball, இந்த டாஸ்க் தான் என்னன்னு சொல்லி கொஞ்சம் புரியல. ஏன்னா மலையாள புக்ஸ் செக் பண்ணி பார்த்ததுலேருந்து அப்படி ஒரு டாஸ்க் நடக்கல. அது என்ன டாஸ்க் தெரியல. ஆனால் ஒரு பால் டாஸ்க் நடந்திருக்கு. அந்த டாஸ்க் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பாலை எடுத்து வச்சு அங்கே மூணு ஹோல் கொடுத்துருப்பாங்க. அந்த ஹோலில் அந்த மூணு பாலையும் போய் வைக்கணும், கரெக்டாக போய் சேர்க்கணும். அதுதான் அந்த டாஸ்க்கு. ஒரு வேளை அதுவாக கூட இருக்கலாம். இவங்க செலக்ட் பண்ணுற பால் எடுத்துகிட்டு வந்து அப்படி போடலாம், அப்படியே கூட இருக்கலாம். பட் இவங்க வேற மாதிரி ஏதாச்சும் திங்க் பண்ணி வேற மாதிரி வச்சு அழைக்கலாம். ப்ரோமோ வந்தோடனே தெரியும், பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டாஸ்க்கை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கமெண்ட் பண்ணி. இப்போ லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா இப்போ அன்அஃபிஷியல் ஓட்டிங் டாப் த்ரீல மூணு பேர் இருக்காங்க. ஆனால் ஃபர்ஸ்ட் ரெண்டு பேத்துக்கு சரியான போட்டியாக இருக்கும் அன்அஃபிஷியலில். அஃபிஷியல் வந்து டுடே ஈவினிங் வரும், இல்லாட்டி டுமாரோ மார்னிங் வரும். நான் அஃபிஷியல் அப்டேட் பண்ணுறேன். ஓகே, இப்போ அன்அஃபிஷியலில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் திவ்யா, செகண்ட் வினோத் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி இப்போ அடிச்சுக்கிற மாதிரி இருக்கு. திவ்யாக்கு அதிக ஓட்டு இருக்கு, ஆனால் வினோத்துக்கு அந்த அளவுக்கு ஈக்குவலாக ஓட்டு இருக்கு. இது கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் தான் இருக்கு. அட்லீஸ்ட் ஒரு ஆயிரம் ஓட்டு ஒரு டிஃப்ரென்ஸ்ல தான் சொல்லணும், அந்த அளவுக்கு ஓட்டு டிஃப்ரென்ஸ் தான் இருக்கு. இதை பார்த்தீங்கன்னா அஃபிஷியல் ஓட்டிங் நைட் தான் ஸ்டார்ட் ஆயிருக்கும், நைட்டு பத்து மணி தான் ஸ்டார்ட் ஆயிருக்கும். டுடே ஈவினிங் டுமாரோ மார்னிங் நான் அப்டேட் அப்டேட் பண்றேன். இப்போ லாஸ்ட்ல யார் இருக்காங்க பார்த்தீங்கன்னா சுபிக்ஷா இருக்காங்க. டிடிஎஃப் யாருக்கு போனால் வேலிடா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த கீழே இருக்க மூணு பேர்த்துல யாராச்சும் ஒருத்தருக்கு போனால் வேலிடா இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ லாஸ்ட் டேஞ்சர் ஜோன்ல, அன்அஃபிஷியல் டேஞ்சர் ஜோன்ல யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா சுபிக்ஷா, சாண்ட்ரா, சபரி, இவங்க மூணு பேர் இருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா சபரி லீடிங்ல இருக்காங்க. சபரி விக்கல்சன் தான் அந்த டிடிஎஃப் மூணு டாஸ்க் முடிஞ்ச அளவுக்கு லீடிங்ல இருக்காங்க. லைவ்ல இருந்தோன்னு உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா சுபிக்ஷா, சுபிக்ஷாக்கு சுத்தமாக ஓட்டே இல்லை. அவங்க அந்த டிடிஎஃப் அடிச்சாதான் அவங்களால ஃபைனல்ஸ் போக முடியும், இல்லாட்டி இந்த வாரமே தூக்கி வெளில போட்டுருவாங்க. அந்த அளவுக்கு தான் அவங்களுக்கு ஓட்டு இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த வீடியோ போடும் போது வினோத் கூட ஃபர்ஸ்ட்டாக போயிருக்கலாம், அண்ட் திவ்யா கூட செகண்டாக வந்திருக்கலாம். ஓகே, இது இந்த வீடியோ இதோட முடிஞ்சிச்சு. நான் வந்து டாஸ்க் ஃபோர் டாஸ்க் ஃபைவோட வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் மறக்காமல் ஒரு லைக் போட்டுக்கோங்க. நீங்கள் நிறைய பேர் லைக் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க, லைக் போட்டுக்கோங்க அண்ட் கமெண்ட் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.